நாங்கள் திருவண்ணாமலையிலே என்னுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் பணிமனையிலே திருவண்ணா மாவட்டத்தை பிரதப்படுத்துகின்ற தமிழரசுக் கட்சியினுடைய உள்ளாட்சி மன்றங்களின் முன்னாள் உறுப்பினர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இங்கே ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் இருவரும் ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளரான ஸ்ரீ அரியந்திரனுக்கு சங்க சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு உயோகபுத்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம் அதே நேரத்தில் எங்களுடைய விரிகல் பிரதேச என்னுடைய முன்னாள் தவிரசால்கின்ற அந்த அடிப்படையில் எங்களுடைய விரிகல் பிரதேசத்தினுடைய மக்களுடைய நிலைப்பாடும் அவ்வாறு தான் இருக்கின்றது அந்த வகை அந்த விருப்பத்தையும் நாங்கள் இன்று இந்த கூட்டத்தில் எடுத்துரைத்து நாங்கள் எதிர்காலத்திலே எங்களுடைய தமிழரசு கட்சியின் தலைமைத்துவம் எங்களுடைய இந்த முடிவுகளை ஏற்று எதிர்காலத்திலே எங்களுடைய மத்திய குழுவும் அந்த பொது சின்னத்துக்கு அதாவது சங்க சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை எடுக்க வேண்டும் எனக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றத்தின் மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் ஒன்று கூடி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் எந்த வகையில் என்ன வகையில் செயல்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தாடல் இங்கே இடம்பெற்று இடம்பெற்றது அந்த கருத்தாடலின் முடிவில் அனைத்து உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் ஏகோபித்த விருப்பமாகவும் அந்தந்த கிராம மக்களின் விருப்பமாகவும் இருப்பது சங்கு சக் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பம் அனைத்து கிராமங்களிலும் அனைத்து மக்கள் பிரதிநிதிகள் எண்ணத்திலும் இருக்கின்ற அந்த கருத்தாடல் இங்கே ஓங்கி ஒழிக்கப்பட்டது என்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கூடியிருக்கிறோம் கூடி அடுத்து வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் எத்தகைய நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று வெறத்தாளை இரண்டு மணி நேரம் ஆய்வு செய்தோம் அந்த ஆய்விலே அனைத்து உறுப்பினர்களும் தமிழருடைய பலத்தை தமிழ் தேசியத்தை எடுத்து காட்டுவதற்காக சங்குக்கே வாக்களிக்கணும் என்ற முடிவுக்கு வந்திருக்கின்றோம் இந்த முடிவை நாங்கள் மத்திய குழுவிலே எடுத்து கூறி உரைத்து மத்திய குழுவை இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்று இங்கே குழுமையில் இருக்கின்ற உறுப்பினர்கள் கேட்டிருக்கின்றார்கள் அந்த கடமையை நாங்கள் செவ்வனவே செய்வோம்